ஹதீஸ் கலையில மிகப்பெரிய அறிஞர் என்று ஜாமியுல் உலூம் வல் ஹிக்கம்ல அந்த அறிஞர் காட்டின முதலாவது அறிஞர் யாரு? இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹ். தாபியங்கள்ல மிக முக்கியமானவங்க, பல நபித்தோழர்களுக்கிட்ட மார்க்கம் படித்த மாணவர். அவங்க ஹதீஸ் எப்படி எடுத்தாங்க? முஸ்லிம் இமாம் அவங்க பதிவு செய்யும் பொழுது முன்னுரையில் இதை பதிவு செய்யறாங்க. எப்படி? இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, லம் யகூனு யஸ்அலூன அனில் இஸ்னாதி. தாபியங்கள்ட்ட ஆரம்ப காலகட்டத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னதாக யாராவது சொன்னா அறிவிப்பாளர் தொடர கேட்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னதா சஹாபாக்கள் சொன்னா நம்பிட்டு போயிட்டாங்க. ஃபலம்மா வகஅத்தில் ஃபித்னது, எப்ப முஸ்லிம்களுக்கு மத்தியில குழப்பம் வந்ததோ, எது? ஜமல் யுத்தம், சிஃபின் யுத்தம், ஹவாரிஜிகளோட பிரச்சனை, ஷியாக்களோட பிரச்சனை எப்ப இஸ்லாத்துலுக்கு வந்ததோ அதுக்கு பின்னால யாராவது ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொன்னா தண்டை புத்தியை வச்சு தீர்மானிக்க மாட்டாங்க, தண்டை உள்ளத்துக்கு சரி பிலண்டு விளங்குதா பார்க்க எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. ஃபகாலு, அவங்க சொல்லுவாங்க, சும்மூலனா ரிஜாலக்கும், உங்களுக்கு இந்த செய்தியை ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொன்ன அறிவிப்பாளர்களை சொல்லுங்க. அப்படியே கேட்பாங்க. சொன்னாங்க, ஃபயுந்தரு இலா அஹ்லி சுன்னா, ஹதீஸுகளை அறிவிக்கின்ற அந்த மனிதர்கள் அஹ்லு சுன்னாவை சார்ந்தவர்களாக இருந்தா. அஹ்லு சுன்னாண்டா யாரு? குர்ஆனையும் ஹதீஸையும் ஏற்றுக்கொண்டு குர்ஆனையும் ஹதீஸையும் நபித்தோழர்கள் புரிந்து கொண்டது போன்று புரிந்து கொண்டு போனவங்க. அப்படிப்பட்ட அறிவிப்பாளர் தொடர் கொண்டு எங்கள்கிட்ட ஒரு செய்தி வந்தால் ஃபயுஹது ஹதீஸுஹும், அவர்களோட ஹதீஸ் எடுக்கப்படும். அப்ப ஹதீஸ் எடுக்கிறதுக்கு அளவுகோலா யார் வச்சா, எதை வச்சாங்க? கருத்தை பார்க்கல, தனக்கு சரிப்படுதா, தண்ட உடம்பு ஏற்றுக்கொள்றா, தண்ட இதை பார்க்கல. எதை பார்த்தாங்க? ஒரு செய்தியை சொல்றியே, சொல்றவர் யாரு? அவர் அஹ்லு சுன்னாவை சார்ந்தவராக இருந்தால் அவருடைய செய்தி எடுக்கப்படும். வயுந்தரு இலா அஹ்லில் பிதஅ, வழிகேடர்களாக இருந்தால் யாரு? ஹவாரிஜ் மாதிரி, ஷியாக்கள் மாதிரி, சஹாபாக்களை காஃபிராக்கின மாதிரி வழிகேடர்கள் சம்பந்தப்பட்டிருந்தால் ஃபலா யுஹது ஹதீசுஹும், அவர்களுடைய செய்தி ஹதீஸ் எடுக்கப்பட மாட்டாது. இதுதான் என்ன? இருளும் வெளிச்சமும். இதுதான் அந்த நுக்காதுகள். எது? அந்த திருகம் தீனார டெஸ்ட் பண்ணி பார்க்கிற அந்த ஆய்வாளர்கள்ட்ட இருந்த அந்த கலை மாதிரி ஹதீஸ் கலை அறிஞர்கள் கையில வச்சிருந்தது எது? அறிவிப்பாளர் தொடர். நம்பகமான அறிவிப்பாளர் தொடரா எடுத்தாங்க, நம்பகம் குறைவா தட்டினாங்க. இதை வச்சு தான் பார்த்தார்களே அல்லாமல் பிஜே சொல்ற மாதிரி கருத்தை வச்சு சிறந்த நூற்றாண்டு மக்கள் பார்க்கல என்பதற்கு இது மிகச்சிறந்த ஒரு ஆதாரமாக இருக்குதுன்றதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. சுலைமான் இப்னு மூசா, இதையும் அவுசாஇ இமாம் தான் பதிவு செய்கிறாங்க. அதே முஸ்லிம் முன்னுரையில பாருங்க, என்ன சுலைமான் இப்னு மூசான்றவங்க சொல்றாங்க, லகீத்து தாவூசன், தாவூஸ் இமாம கண்டன். யார்? தாபியங்கள மிக முக்கியமானவர், சஹாபாக்கள் பல பேர்கிட்ட மார்க்கம் படிச்சவர். அவங்க சொல்றாங்க, ஃபகுல்து ஹத்தசனி ஃபுலான் கைத்த வ கைத்த இன்னார். ஃபுலான்டா என்ன? சும்மா ஒரு அவங்களுக்கு இடையில அறியப்பட்ட நபராக இருப்பார். ஒரு மனிதர் இப்படி இப்படி ரசூலுல்லாஹ் செஞ்சாங்கன்னு ஒரு ஹதீஸை சொல்றாரு, அதை நாங்க எப்படி எடுக்கிறது? சொன்னாங்க தாவூஸ் இமாம் சொன்னாங்க, இன்கான சாஹிபுக மலியன் ஃபஹுத் அன்ஹு, உனக்கு ரசூலுல்லாஹ் சொன்னதா சொல்றவர் நம்பகமானவராக இருந்தா எடு. அல்லாஹு அக்பர். யாரை பார்த்து செய்தியை தீர்மானிக்க சொன்னாங்க? ஹதீஸ் அறிவிக்கிற அறிவிப்பாளரை பார்த்து எடுக்க சொன்னாங்க. பிஜே சொல்ற மாதிரி எந்த அறிஞரும் வெறுமனே கருத்தை பாருங்க, வெறுமனே உங்களோட புத்திக்கு படுதான்னு பாருங்க, வெறுமனே உங்களோட உள்ளம் ஏற்றுக்கொள்ளுதான்னு பாருங்கன்னு யாரும் சொல்லவில்லை என்பதை நானும் நீங்களும் மிக தெளிவாக விளங்கி கொள்ள வேண்டும் அன்பார்ந்தவர்களே. எனவே பிஜே அறிஞர்களுடைய கூற்றுக்களை காட்டுவதில் மட்டும் கவனமாக இருப்பார். அந்த அறிஞர்களுடைய கூற்றிலே விளங்காத செய்திகளை எல்லாம் தன்னுடைய செய்தியாக போட்டு வழிகட்ட கொள்கையை காட்டுவார். மக்கள் என்ன தெரியுமா பார்க்குறாங்க? அடே, அரபுல அறிஞருடைய கூற்றை வாசிக்கிறார், அறிஞர்கள் இப்படி சொல்லி பிஜே அவர்ற கையால மடியால போட்டதை எல்லாம் வச்சு நம்பி என்ன செஞ்சுட்டு போயிடுறாங்க, ஹதீஸுகளை தூக்கி வீசுகின்ற நிலைக்கு போய்விடுகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
அப்போ கேட்க மாட்டீங்களே? அது மாதிரி தான்ப்பா ஹதீஸ். ஹதீஸ் ஒன்று பார்த்தோன்னே தெரியும்ப்பா எங்களுக்கு. அந்த ஹதீஸ்லேயே நாங்கள் புரண்டுக்கிட்டு இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய ரசூல்னா யார் என்று நாங்கள் அறிந்து வைத்திருக்கிற காரணத்தினால அந்த தகுதியுள்ள அந்த மாமனிதர் இந்த சொல்லுக்கு சொந்தக்காரர் இருக்க மாட்டார் என்று எங்களுக்கு தெரியும். அதன்படி சொல்கிறோம். என்ன செய்கிறாரு? எதனாலன்னு கேட்டால் கதாலிகளை தூளில் முஜாலசத்தி ஒல் முனால்தரத்தி ஒல் ஹபர் பிஹி, அதாவது அதிகமாக அந்த முஜாலசன சபைகள் அமர்வதன் மூலமாக விவாதிப்பதன் மூலமாக ஒரு கருத்துருவாக்கம் எங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி உள்ள கருத்துக்கள் எல்லாம் ரசூல்லா சொல்லியிருக்க மாட்டாங்கன்ட்டு நான் கண்டுபிடிச்சிக்கிறேன் அப்படிங்கிறாரு. இப்னு அப்துல் பர் வந்து இந்த செய்தி என்ன செய்கிறாரு, அவருடைய நூலில் வந்து கொண்டு வர்றார்.
எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுக்காக சொல்றேன், இந்த ரபி இப்னு ஹுசைம் அவங்களோட செய்தியா இருக்கலாம், ஔசாஇ இமாமுடைய செய்தியாக இருக்கலாம், அபூ ஹாத்தமுர் ராசி அவர்களுடைய செய்தியாக இருக்கலாம், அல்லது அப்துல் ரஹ்மான் பின் மஹதி அவர்களுடைய செய்தி. பிஜே அறிஞர்களுடைய கூற்றுன்னு சொல்றாரு. இது கருத்தை வச்சு தண்ட புத்திக்கு எப்படி படுதுன்றதை வச்சு ஹதீஸ் அமர் இந்த கூற்றுக்களை கொண்டு வந்த அறிஞர்கள் தத்ரீபுர் ராவியை பெறட்டுங்க. பிஜேயை கண்ணை மூடி கொண்டு போகிற ஒவ்வொரு ஆலிமுக்கும் சொல்கிறேன், ஒவ்வொரு மௌலவிமாருக்கும் சொல்றேன், தத்ரீபுர் ராவியை பெறட்டுங்க, இந்த கூற்றுக்கள் அப்படியே இருக்குது. அதே போல அல் வசீத் ஃபி உலூமி வ முஸ்தலைல் ஹதீஸ் அந்த புத்தகத்தை பெறட்டுங்க. இந்த கூற்றுக்கள் எல்லாம் இதை விட நிறைய கூற்றுக்கள் இருக்குது. தஹ்ரீரு உலூமில் ஹதீஸ் பெரட்டுங்க அந்த புத்தகத்தை. இதை விட பிஜே சொல்றதை விட இதே அர்த்தத்தில் வரக்கூடிய பல செய்திகள் இருக்குது. உலூமுல் ஹதீஸி வ முஸ்ஸலஹு, இந்த புத்தகத்தை பெரட்டுங்க. பெரட்டி இந்த கூற்றுக்களை எல்லாம் அந்த அறிஞர்கள் எப்படி கையாண்டாங்கன்னு பாருங்க. ஒட்டு மொத்தமா ஹதீஸ் கலை அறிஞர்கள் எல்லோரும் சொன்னது என்ன தெரியுமா? ஒரு ஹதீஸை அறிவிக்கிற ஆளை வச்சு தான் நாங்கள் முடிவெடுப்போம். அவர் நம்பகமானவராக இருந்தால் எடுப்போம், அவர் நம்பகம் குறைவானவராக இருந்தால் எடுக்க மாட்டோம். பிஜே சொன்ன மாதிரி வெறுமனே கருத்தை பார்த்து ஹதீஸை எடுக்கின்ற தூக்கி வீசுகிற நிலையில உத்தம அறிஞர்கள் யாரும் இருக்கவில்லை. இந்த வழிகேட்டு சிந்தனையை விதைத்தவர் பிஜேயும் ஹவாரிஜிகளும் முஅத்தஸிலாக்களும் ஷீஆக்களும் ஒட்டுமொத்த வழிகேடர்களும் தான் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது.